நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பல குடும்பங்கள் ஒரே மாதிரி இருப்பாங்க. அவங்க பேசுகிற விதமாக இருக்கலாம், பழகக்கூடிய துணையாக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய ஆடை, அவங்களுடைய ஸ்டைல், இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் மரபணு சம்பந்தமான நோயினால குடும்பமே ஒரே மாதிரி இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வணக்கம் மாதிரிக்கு நமஸ்காரம். இது Thakshi's Avalathigaram. இந்தியாவில் ஒரு குடும்பம் இருக்கு. அவங்கள புலன் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. உலகமே விசித்திரமாக பார்க்கக்கூடிய ஒரு ஃபேமிலி தாங்க இது. அப்படி என்ன வித்தியாசம் இருக்குன்னு தானே கேட்குறீங்க. அம்மா, அப்பா, பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு அச்சு அசல் ஒரே மாதிரி இருப்பாங்க. டெல்லியில் வாழ்கிற புலன் ஃபேமிலிக்கு Albino disease இருக்குது. அப்படின்னா என்ன அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. உடலின் நிறம் மாறக்கூடிய ஒரு டிசீஸ் தான் இந்த Albino disease. இந்த நோய்க்கு காரணம் மெலனின் குறைபாடு. நம்மளுடைய உடல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிறத்தில் இருக்கும். எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா, நாமெல்லாம் எப்படி இருக்கோம், இந்த கலரில் இருக்கோம், ஆனால் ஃபாரினர்ஸ் எல்லாம் வெளவெளேன்னு இருக்காங்க, இதுக்கெல்லாம் ரீசன் என்ன? ஆஃப்ரிக்கால எல்லாம் கருப்பாக இருக்காங்க, அதுக்கு ரீசன் என்ன, ஏன் இந்த வேற்றுமை அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் மெலனின். நம்மளுடைய உடலில் இருக்க இந்த மெலனின் இல்லாமல் போயிருச்சு, சுத்தமாக இல்லை அப்படிங்கும் பட்சத்தில் உடல் வெண்மையாக மாறிடும். நம்மளுடைய முடி, கண்ணிமை, கண்கள், தோல் எல்லாமே வெண்மையாக மாறிடும். வெள்ளையாக இருக்கிறது அழகு தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இல்லவே இல்லை. வெள்ளையாக நாங்கள் இருக்கும்போது, அதுவும் மெலனின் குறைபாடுனால நாங்கள் வெண்மையாக இருக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி பூஜ்ஜியமாக இருக்கும். சூரிய வெளிச்சம் உங்களுக்கு நேரடியாக படும்போது அதிகளவான பாதிப்பு ஏற்படும். இந்த வகையான நோய் இருக்கும்போது வேலைக்கு போக முடியாது, ஸ்கூலுக்கு போக முடியாது, ரொம்பவே கஷ்டம். ஒரு மனுஷனுக்கு சூரிய ஒளி படாமல் வாழ முடியுமாங்க? எல்லா இடத்துலையுமே சூரிய ஒளி இருக்கு இல்லையா? அந்த சூரிய ஒளிக்கிட்ட இருந்து மறைஞ்சு மறைஞ்சு வாழணும். சீக்கிரமாக ஏதாவது ஒரு நோய் வந்து தொத்திட்டே இருக்கும், அவங்களுடைய உடலில் சக்தி இருக்காது. இதுதான் இந்த நோயோட தன்மை. இதுதான் இந்த Pullan family இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்கு. அவங்களுடைய அப்பா, அம்மா, 6 குழந்தைகளுக்கும் இந்த நோய் இருக்கு. இதுல ஆச்சரியம் என்னன்னா, குடும்பத்துல ஒருத்தவங்களுக்கு இந்த அல்பைனோ இருக்கிறது பரவாயில்ல, ஆனா குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும், அப்பா, அம்மா, 6 குழந்தைகளுக்கும் இந்த அல்பைனோ இருக்கிறதுனால இவங்க வேர்ல்ட் ரெக்கார்ட்ல கூட, அதாவது கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்லயுமே பதிவு செய்யப்பட்டிருக்காங்க மிகப்பெரிய அல்பைனோ ஃபேமிலி அப்படிங்கிற கேட்டகரியில.
आएगा तो हमें अच्छा लगेगा। कोई गिनीज बुक वाला आएगा तो बढ़िया ही, हमें हमारा भी कोई सुनेगा, हमारा नाम आएगा, अच्छे फैमिली में चला जाएगा।
நாம என்னதான் இவங்களுடைய தனித்துவமான இந்த தன்மையை கதைச்சாலுமே இது அவங்களுக்கு ஆசீர்வாதமா அமையல, சாபமா அமைஞ்சிருக்கு. வெளியே போகும்போது, அதுவும் ஃபேமிலி டைம்ல வெளியே போகும்போது எல்லாருமே ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு நக்கல் அடிக்கிறது, பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கூட இவங்களை ஒதுக்கி வைக்கிறது, வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போயிருக்கு. அந்த சின்ன குழந்தைங்க 6 பேரும் ஸ்கூலுக்கு போகும்போது அவ்வளவு கேலி கிண்டல் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு தான் Pullan family இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. இவங்களை போலவே இன்னொரு குடும்பமும் இருந்திருக்கு கல்கத்தால. ஆனா அங்க சகோதரிகளுக்கு மட்டும்தான் இந்த நோய் இருந்திருக்கு. சுவாதி, காயத்ரி அப்படிங்கிற 2 பேருக்கும். இவங்க எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மேக்சிமம் சமூகத்தால ஒதுக்கப்பட்டிருக்காங்க. ஆனாலும் கல்வி, இசை, மொழி இப்படி பல விஷயங்களை கற்கிறது மூலமா இவங்களுடைய லைஃபை இவங்களே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
இவங்களை பற்றி ஒரு புகைப்பட கதை கூட வெளிவந்தது. இதன் மூலமா இவங்களுடைய வலிமை உலகம் பூரா தெரிய வந்தது. இந்தியால மட்டும் இல்லை, இலங்கையிலுமே நிறைய பேருக்கு இந்த Albino disease இருக்கு. நாம பண்றது என்னன்னா, ஏதோ வேற்றுக்கிரகவாசியை பார்க்குற மாதிரி முழிச்சு முழிச்சு பார்க்கறது, அவங்களுடைய குறைகளை மட்டுமே எப்பவுமே சுட்டி காட்டிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யாம அவங்களும் சாதாரண மனுஷங்க தான். அவங்களுக்கும் வாழ்க்கை இருக்கு, அவங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கு, அவங்களுக்கும் எத்தனையோ டேலண்ட் இருக்கு. அந்த விஷயங்களை பாராட்டலாமே. இது இப்படியெல்லாம் இருக்க, ஃபாரினர்ஸ் தாங்க வெள்ளையா இருக்கும், மெலனின் ரொம்பவே குறைவா இருக்கு, அதனால தான் ஸ்ரீலங்கா மாதிரியான நாடுகளுக்கு வந்து பீச்ல பார்த்தீங்கன்னா சன்ஸ்கிரீனை போட்டுட்டு குப்புறப்படுத்திருப்பாங்க. ஏன்? அவங்க வந்து கொஞ்சமாவது கருமையாகணும்னு. ஆனா இங்கே உள்ள நாம என்ன பண்றோம்? மெலனினை குறைச்சி வெள்ளையாகிறதுக்காக இன்ஜெக்ஷன் போடுறதும் டேப்லெட் யூஸ் பண்றதும் எதுக்கு? ஏன் இப்படியெல்லாம்? இதனால ஏகப்பட்ட சைடு எஃபெக்ட் உங்களுக்கு வரும். உண்மையாவே இது உங்களுடைய உடல்லையோ நிறத்துலையோ இருக்க குறைபாடு இல்லை, உங்களுடைய மனதிலையும் உங்க மூளையிலையும் இருக்க குறைபாடு. அதனால தான் உங்களை நீங்களே இலக்காரமா நினைச்சிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கீங்க. லைஃப்ல இந்த முகம், இந்த கலர் எல்லாமே டெம்ப்ரரி தான். நம்மளுடைய கேரக்டர் தான் எப்போவுமே நம்மளை தூக்கி பேசும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஆக அல்பினோ அப்படிங்கிறது ஒரு குறை கிடையாது, அது ஒரு மனிதனின் தனித்துவ தன்மை. அதை மதிக்கிறது தான் மனிதத்துவம் அப்படிங்கிறத இந்த காணொலியில சொல்லிட்டு இதே மாதிரி இன்னும் ஒரு கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.